வணக்கம்.
ஆத்ம வணக்கங்கய்யா.
திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க, காரணம்பேட்டை.
நல்லதுங்கய்யா, நல்லதுங்க, நல்லதுங்கய்யா,
என் பேர் பொன்னுசாமி ராஜா. நான் மூணாவது பாடம் முடிச்சு நாலாவது பாடம் இன்றைக்கி வாங்க வரேங்க.
நல்லதுங்கய்யா.
இப்போ நல்லா செஞ்சுட்டு நல்லா இருக்கு.
ஆ
அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா கேட்கலன்றதுங்க ஒரு கேள்வி.
ஆ கேளுங்க கேளுங்க.
ஒரு சாதாரண பக்தன் வந்து ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறான்.
ம்
நம்ம ஒரு நிலையில் இருக்கிறோம், ஊருக்குள்ள இருக்கிறவையே ஒரு நிலையில் இருப்பாங்க, இதுக்குள்ளேயே வராதீங்க.
ம்
நான் ரெண்டு பேர்த்துக்கும் அருளும் பொருளும் தேவையானது.
ம்
அன்றாட வாழ்க்கைக்கு பணம் என்கின்ற பொருள், அப்புறம் இறை அருள் தேவை.
கண்டிப்பா.
தெய்வங்க கிட்டமும் தேவதை கிட்டும் எப்படி அருளை பெறுவது, அதே மகான்கிட்டும் மகா சமாதி கிட்டும் எப்படி நாம் அருளை பெறுவது, இந்த இரண்டுக்கும் எப்படி ஒரு வழிமுறை, அதுக்குண்டான விதிமுறை, அதை கொஞ்சம் நல்லா விளக்கி கொடுங்க.
அது இப்ப வந்து அஞ்ஞானிகளுக்கு கேக்குறீங்களா இல்ல நம்மள மாதிரி?
நம்மளுக்கும் தான் அஞ்ஞானிகளுக்கும்
இல்ல, அஞ்ஞானிகளுக்கு நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போறது இல்லை.
தான். சரிங்க,
அஞ்ஞானிகளை நம்ம அப்படியே விட்டுருவோம்.
சரி, ஓகே. அப்போ நம்மளுக்கு சொல்லுங்க. சரி,
ஏன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொன்னீங்கனாலும் இந்த விஷயம் புரியாது.
அதான்
ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு அறிவுல இருந்து இன்னொரு அறிவுக்கு தான் போயிருக்காங்க.
அடுத்த வரைக்கும் வரல.
இன்னொரு அறிவு, ஆழ்ந்த ஒரு அறிவு இருக்குது, ஆழ்நிலையில ஒரு அறிவு இருக்குது.
சரி,
அந்த அறிவுக்குள்ள வரமாட்டாங்க அவங்க, அப்படியே தான் இருப்பாங்க.
அப்படியே தான் இருந்துட்டு இருப்பாங்க,
அவங்களுக்கு நீங்க இந்த விஷயத்த என்ன சொன்னாலும் அவங்க கேட்கவும் மாட்டாங்க, அப்படியே தான் இருப்பாங்க.
அப்படியே இருப்பாங்க. அடுத்த நிலைக்கு வர்ற வரைக்கும் அப்படியே இருப்பாங்க. சரி,
எப்படின்னா அவங்களுடைய வழிபாட்டு முறை, அதாவது நம்மளும் அதுலதான் இருந்தோம். எந்த சாஸ்திரத்திலையும் இருக்காது, எந்த வேத நூல்லையும் அவங்களுடைய வழிபாட்டு முறை இருக்காது.
ஆமாம்.
அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு இது வரைக்கும் ஆதாரமும் கிடையாது. ஒரு காவடி எடுக்கிறதா இருக்கட்டும், பால் குடம் எடுக்கிறதா இருக்கட்டும், தீ மிதிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இது பாரம்பரியமா செஞ்சுக்கிட்டு வர்றாங்க இது.
கேட்டால் பாரம்பரியம்னு சொல்லுவாங்க.
ஆனா இது வந்து எந்த ஒரு நூல்லையும் இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறை இல்லை.
ஆமாம், சரிங்க சரி. பக்தர்களுக்கு விட்டுருவோம்.
ஆனா பரவாயில்ல, அது வந்து தவறு இல்லை.
செய்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
அது வந்து அவங்க செய்யறது வந்து ஏன்னா தன்னுடைய உயிரை வருத்த தெரியல அவங்களுக்கு.
மனநிலைக்கு. ஆமாம்,
உயிரை வருத்தி தான் இந்த இறைவனை அடைய முடியும். அவங்களுக்கு உயிரை வருத்துறதுக்கு யாரும் சொல்லி கொடுக்குறாங்க, அதனால உடலை வருத்துறாங்க. உடலை வருத்தினாலும் இந்த உயிரை வந்து போய் அங்க போய் சேரணும்னு நம்புறாங்க.
வருத்தப்படுது.
ஆனா பரவாயில்ல, அந்த நம்பிக்கை தவறு ஒண்ணும் இல்லை. இன்னைக்குனாலும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மளுடைய பாதைக்கு வருவாங்கன்ற நம்பிக்கையோட அவங்கள அப்படியே நம்ம விட்டுட்டு நம்ம எப்படி இருக்கிறது?
அடுத்தடுத்த பயனுக்கு வருவாங்க வருவாங்க இருக்கிறது. நம்ம தேவதைகிட்டும் தெய்வங்கிட்டும் எப்படி நாம் அருளை பெறுவது, அப்புறம் அதுக்கடுத்து சித்தர்கள்ட்டும் மகான்கிட்டும் ஞானிகிட்டும் நாம் எப்படி இறை அருளை பெற்று இறை தரிசனம் பெறுவது, அதுக்கு சரி
ஆமா, இல்ல இதுக்கு வந்து ஒரே மார்க்கம் தான் இதுக்கு. நமக்கு வேற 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 மெத்தடெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரே மெத்தேடு தான். இப்ப நம்ம கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லைங்க.
இந்த பாதைக்கு வந்துட்டவங்க கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
சரி,
ஆனா அதே சமயத்துல கோவில் தேவையில்லைன்னு பேசக்கூடாது, கோவிலை எதிர்க்கக்கூடாது.
ஆ
கோவில் நான் வரமாட்டேன் அப்படின்னு தெனாவட்டாவும் சொல்லக்கூடாது. நம்ம வீட்டாளுங்க நம்ம கோயிலுக்கு போறாங்க, எங்களை கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா கூட்டிட்டு போயிடணும்.
போயிட்டு வரோன்னு பார்க்கணுங்க.
அவங்க சாமி கும்பிட்ற மாதிரி நம்மளும் சும்மா சாமி கும்பிட்ற மாதிரி நம்மளும் அந்த இடத்துல ஏதோ ஒன்று வணங்கிட்டு வரணும். இப்படிதான் இருக்கணும். நம்ம அங்க நம்மளை வேறுபடுத்தி காட்டக்கூடாது.
சரி.
ஆனா தனியா நான் கோயிலுக்கு போறேன்னு போகக்கூடாது.
அதான் அதான் அதான். அவங்க போறதுனால நம்ம கூட்டிட்டு போய் அவங்க
ஒரு மனிதன் தனியா கோயிலுக்கு போறான் அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கடவுள் தெரியலன்னு அர்த்தம்.
சரி சரி
கடவுளை தெரிஞ்சிட்டான் அப்படின்னா கோயிலுக்கு போக மாட்டான். புரியுதுங்களா? அப்ப இந்த பாதைக்கு எதுக்காக நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னா கடவுளை, உண்மையான கடவுளை தேடி தான் நம்ம வந்திருக்கிறோம்.
தெரிஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறோம்.
இந்த கோவில்ல இருக்கிற கடவுளை தேடணும்னா நம்ம அங்கேயே போயிருந்துருக்கலாம், இங்கே வர தேவையில்லை.
ஆமாம்,
அப்ப இங்க வந்துட்டு நம்ம திருப்பி கோயிலுக்கு போறோம்னா நம்ம இன்னும் அறியாமையிலேயே இருக்கிறோம், பக்தியிலேயே இருக்கிறோம்னு தான் அர்த்தம் அது.
இன்னும் பக்திக்கே போயிட்டு இருக்கிறோம்.
அப்ப அதையும் தாண்டி நம்ம வந்து ஒரு புனிதமான இடத்துக்கு போறோம், ஒரு அமைதியான இடத்துக்கு போறோம் அப்படின்னா, ஒரு அதாவது ஒரு சமாதிகளுக்கோ ஒரு ஜீவ சமாதிக்கோ நம்ம போறோம் அப்படின்னா, நம்ம இந்த பாடத்துல நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? ஒண்ணு உட்காந்து கெதி பண்ணலாம், கெதி பாடம் பண்ணலாம், கொஞ்ச நேரம் கெதி பாடம் பண்ணலாம். நிஷ்டை வரக்கூடிய ஆற்றல் இருந்திருந்தா நிஷ்டைக்கு போயிடலாம், நிஷ்டை பண்ணலாம்.
சரி
இல்ல மௌன உபதேசம் வாங்கினவங்களா இருந்தா மௌனம் பண்ணலாம். இல்ல அதுவும் இல்ல, வெறும் புருவ மையத்தை மட்டும் கவனிக்கலாம்,
சரி.
புருவ மையத்தை மட்டும் கவனிச்சுட்டு இருக்கலாம். இந்த புருவ மையத்தை கவனிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை. சாதாரணமா சொல்லி வாயில சொல்லிடலாம். புருவ மையத்துக்குள்ள போகவே முடியாது, போய் அவ்வளவு சீக்கிரம் அதில் நிற்க முடியாது.
அடுத்த செகண்டே மாறி. சரி,
அதனால அதுல நிக்கிறதுக்கு முன்னாடி தான் இந்த கதி கொடுக்கறது.
தொடர்ந்து இதெல்லாம் போயிட்டு அப்படி வாங்க.
இந்த கதி பண்ணிட்டோம், அப்படி கதி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது அங்க போயிடும். அது சோமசக்கரத்துக்கிட்ட போயிடும்.
சரி.
அது சோமசக்கரத்துக்கிட்ட போயிடுச்சுன்னா நிஷ்டை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப எடுத்தெடுப்புலேயே நம்ம வந்து புருவ மையத்துக்கு போனோம்னா புருவ மையத்துல நம்ம தள்ளி தள்ளி விடும், சீக்கிரம் ஒட்ட விடாது நம்மள. அது ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருந்தாங்கன்னா ஒட்டிடுவாங்க, போய் பிடிச்சிருவாங்க, அது பிடிச்சி வலிச்சிருவாங்க. உட்கார்ந்த உடனே கண்ணை சொருகுனாங்கன்னா சொருகு நேரத்துல அங்க போயிடுவாங்க. அதுக்கு ரொம்ப வந்து பயிற்சி தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகளாவது தொடர்ச்சியா பயிற்சி பண்ணியிருக்கணும் விடாம. அப்படி பண்ணியிருந்தா அந்த இடத்துக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா கெதி பண்ணணும்.
மப்பேர் மாதிரி ஆயிடுச்சு சாமி, எந்த இடத்துல எங்க இருக்குன்னு தெரியாத அளவுக்கு ஆயிருது.
ஆமா, கெதி பண்ணணும் அப்படின்னா கெதி பண்ணீங்கன்னா அது அதை கொஞ்சம் அப்படியே அந்த வெப்பம் மேல போகும்.
சரி.
கெதி பண்ண கெதி பண்ண அந்த வெப்பம் மேல போயிடுச்சுன்னா கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாயிடும். அந்த அமைதியை நம்ம அங்க ஈஸியா அனுபவிக்கலாம். அப்ப மற்ற சாதாரணமா நம்ம வந்து வீட்டுல உட்காந்து ஒரு மணி நேரம் கழிச்சு நம்ம வரக்கூடிய ஒரு விஷயம் அங்க போனோம்னா ஒரு 10-15 நிமிஷத்துல கிடைச்சிரும். இதுதான் சமாதிக்கும் ஜீவ சமாதிக்கும் மற்ற இடங்களுக்கும் உள்ள வேறுபாடு. இது சில கோயில்கள்ல கூட இந்த ஆற்றல் உண்டு. சும்மா அப்படி கண்ணை மூடி ரெண்டு கையை அப்படி முத்திரை பிடிச்சி அப்படி நின்னீங்கனாலே போதும், டக்குன்னு அங்க போயிடும். அந்த ஆற்றல் சில கோயில்களுக்கும் உண்டு.
அதனால நான் போய் அங்கே தவம் பண்ணிக்கலாம்.
ஆமா, அங்க போனோம்னா அவங்க பாட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டோம், நம்ம பாட்டு கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி முத்திரை பிடிச்சிட்டு நின்னுக்க வேண்டியதான்.
கோயில்
அப்படியே கண்ணை மூடி நின்னுக்க வேண்டியதான். கண்ணை திறந்துலாம் நீங்க பண்ணக்கூடாது.
ஆற்றல்
கண்ணை திறந்து பண்ணீங்கன்னா வேற மாதிரி தெரியும் பாக்குறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா கண்ணு ஒரு மாதிரி அந்த இருந்தாலும் பாக்குறான் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம்.
ஏன்னா அவங்களுக்கு அந்த அனுபவம் கிடையாது. அதனால கண்ணை மூடிக்கிட்டே நீங்க அங்க எங்க போகணுமோ அங்க போயிடலாம்.
அங்கே போய் கண்ணை மூடி
மெயினான புருவ மையத்துல தான் எல்லா சூட்சமுமே புருவ மையத்துல தான் இருக்குது.
சரி
சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியின் நிலையறிந்தால் மோட்சம் தானே அப்படின்னு சொல்லி நம்ம அகத்தியர் சொல்றாரு.
சுத்தம் சுத்தம். கடவுளை பிடிச்சிட்டு அந்த இடத்துல எல்லாமே போய்
இவ்வளவுதான் சூட்சமே சாமி.
கடவுள் அதுதான்.
ஆமா, இவ்வளவுதான் சூட்சமம். அந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கிறதான் வள்ளலாரும் சொன்னாரு. வள்ளலாரும் இந்த தவத்தை தான் பண்ணுங்கன்னாரு. புருவ மைய தியானம் பண்ணுங்க, புருவ மையத்தை கவனம் வைங்க, அது உங்களை எங்க கூட்டிட்டு போகணுமோ அங்க கூட்டிட்டு போயிடும். அப்படி போறதுக்கு முன்னாடி ஒரு ஆசானுகிட்ட இந்த தீட்சையை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி வள்ளலாரும் சொன்னாரு.
டீச்சர்
இதை எல்லா மகான்களும் இதை தான் சொல்லுவாங்க.
அதே தான் சொல்லியிருக்கேங்க.
நம்ம ஐயா நித்யானந்த சாமிகள் உள்பட அதை தான் சொல்லுவாங்க.
சாமி எல்லாம் ஒரே இதுதானுங்க.
ஏன்னா அங்கதான் சூட்சமமே இருக்குது, அதை விட்டா வேற இடம் கிடையாது, சூட்சமம் கிடையாது.
ஆமாம்,
அதனால இந்த மாதிரியான இடங்களுக்கு போகும்போது நம்ம அதை கடைபிடிச்சிக்கலாம். கடைபிடிச்சிட்டா போதுமானது. உங்க நீ எங்க போகணுமோ அங்க கூட்டிட்டு போயிடும். உங்களுக்கு
அந்த இடத்துல பார்த்துக்கலாம், பேசிக்கலாம், எல்லாம் எதுவுமே உணர்ந்துக்கலாங்க.
பேசுறதுலாம் இல்ல,
உணர்வு உணர்வு ஆமாம், உணர்ந்துக்கலாங்க.
பேச்சே கிடையாது. அங்க பேச்சு வந்துச்சுன்னா மனம் இருக்குன்னு அர்த்தம். ஒண்ணுமே இல்லாம ஆகுறது, உணர்றது கூட இல்ல, ஒண்ணுமே இல்லாம நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஆயிடுறது.
உணர்ந்துதான் அப்புறம் போக அடுத்து. சரி,
அப்படி ஆயிட்டு நீங்க அப்படி அந்த ஆசை அந்த அந்த இடத்த விட்டு வெளியில வந்தீங்கனாலே போதுமானது. அது உங்களுக்குள்ள நிகழ்ந்த அந்த மாற்றம் உங்களுக்கு உடனே தெரிஞ்சு ரிசல்ட் கிடைச்சிரும். அது மனம் அமைதியாயிடும், ஆனந்தமாயிடும். ஒரு ஒரு என்னன்னா ஒரு ஆழ்ந்த ஒரு மயான அமைதி உங்க மனசுல தோணும். உங்க மனம் கட்டுப்பட்டு நிற்கும். இதெல்லாம் நீங்க உணரலாம். இது மற்றவங்க இதை உணர முடியாது.
நம்ம மட்டும் தான் உணரணும்.
இந்த பாதையில் இருக்கிறவங்க இது ஈஸியா உணரலாம். இதுதான் நமக்கு ஒரே ஒரே ஒரு வழிதாங்க, வேற வழியே கிடையாதுங்க. தேவதை கீவதையெல்லாம் நீங்க நம்ம வசியப்படுத்த வேண்டிய அவசியமே எல்லாமே அதுக்கு கட்டுப்பட்டதுதான் எல்லாமே.
இவங்களுக்குள்ளதான்.
இந்த ஆறுக்கும் கட்டுப்பட்டதுதான் தேவதைகளை. தேவதைகள் பூரா அதுதான். ஒரு ஒரு ஆதாரத்துக்கும் ஒரு ஒரு தேவதை இருக்கு இல்லையா?
ஆமாம்,
6 ஆதாரத்துக்கும் 6 தேவதை இருக்குது. அதே மாதிரி ஆறு சாமி கடவுளும் இருக்குது. இப்ப மூலாதாரத்துல பிள்ளையார் இருக்குது, அம்பாள் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்தானத்துல பிரம்மா இருக்கிறாங்க, சரஸ்வதி இருக்குது. அடுத்த ஸ்தானத்துல பெருமாள் இருக்காங்க, லட்சுமி இருக்குது. அடுத்த ஸ்தானத்துல ருத்ரன் இருக்காரு, பார்வதி இருக்காங்க.
பாரதி கிருஷ்ணர் மகேஸ்வரி இருக்கார்,
அப்புறம் அங்க விசுக்தி இல்ல மகேஸ்வரன் இருக்காரு, மகேஸ்வரி இருக்காங்க. இங்க வந்து சதாசிவம் இருக்குது, சக்தி இருக்குது.
இருக்காரு, சக்தி
அப்படி ஒரு ஒரு ஸ்தானத்துக்குமே ஒரு ஒரு தேவதை இருக்குது.
ரெண்டு பேர்.
நம்ம ஒவ்வொரு தேவதைக்கும் தனித்தனியா நம்ம வந்து இதை செய்யறது தேவையில்லை. மொத்தமா கதி அடிச்சு விட்டோம்னா ஆறுக்கும் போகும், அது ஆறுக்கும் போய் போய் வரும்.
அதுலயே
அது அந்த ஆறையும் வெளிப்படைய செய்யும். இந்த கதின்றது வந்து சாதாரண பாடம் இல்லை அது.
முழு பாடம் அதே.
ஆமா, இது அற்புதமான, எப்படி கண்டுபிடிச்சாங்க இவங்கன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்குது.
ஆமா, உண்மை உண்மை.
சித்தர்கள் எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க, இதை எப்படி இதை ஆராய்ச்சி பண்ணிருப்பாங்க.
ஆக்கிட்டு தான் ரொம்ப முக்கியமா.
நம்ம எல்லாம் ஈஸியா நம்ம குரு கிட்ட போனா நம்ம சொல்லி கொடுத்துட்டாரு குரு. ஆனா இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க இவங்க? ஏன்னா இந்த மனித சமூகம் அடிப்படையில பாத்தீங்கன்னா மிருக மாதிரியான ஒரு சமூகம் தான் அது.
நல்லா. ஆமா,
மனிதன் வந்து ஒரு வரையறுக்கப்பட்ட மிருகம் தான்.
நீங்க அப்ப
ஆனா இந்த மிருகத்தனமான மனித உடலுக்குள்ள எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இவங்க கண்டுபிடிச்சவங்க எல்லாம் யாருமே மனிதர்களா இருந்திருக்க முடியாது, இவங்க மேல இருந்து வந்தவங்களா தான் இருக்க முடியும்.
ஞானிகள் அதான் நீங்க சொன்னீங்க சாமி, அப்படி பக்தங்களுக்கு இந்த அளவுக்கு தெரியாது நீங்களங்க, அது கரெக்டு தான். நான் கேட்டேன்.
ஆமா
ஆனா நம்ம ஒரு இது வாங்க பிற்பாடு தான் இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுக்கவே வர்றோம்.
ஆமா
ஆனா அவங்களுக்கு நம்ம எதை கையை பார்த்து கும்பிட்டு போயிட்டு இருப்பாங்க, போட்டோ வச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா.
நம்ம இங்க வந்து ஒரு குரு மூலியமா ஆசிரமம் வாங்கி, ஏன்னா அவங்களுக்கு மேல இருந்து வந்தவி கொடுத்துருக்காங்க.
இப்ப நம்ம அவங்க இப்ப சாதாரணமா கும்பிடுறவங்க கோயிலுக்கு போய் கும்பிடுறவங்க இப்படி கும்பிடுறாங்க, ஒரு செயல் செய்யறாங்க, செயல் செய்யறாங்களா?
ஆமா, நம்ம வித்தியாசம். ஆமா,
இப்படி கும்பிடுறதுன்றது வந்து சராசரியான ஒரு ஒரு வணக்க முறை இது.
ஆளை பார்த்து கும்பிடுவாங்க, நம்ம சாமி பார்த்து கும்பிடுவோம். ஆமா.
ஒரு மாணிக்க வாசகர் சொல்லுவார் இல்லையா, மூணு விதமான நிலைகளை சொல்லுவார். கரம் குவிவார் உள்மைகளும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படிம்பார். இந்த கரம் குவிவார் அப்படிங்கிறத அந்த கரத்தை குவிக்கிறவங்க.
ம்.
கரம் குவிவார், கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க. அந்த கரம் குவிக்கிறவனும் கடவுளை பார்த்து தான் குவிக்கிறான்.
ஆ.
அந்த கடவுள் வந்து அந்த கடவுளுடைய நாமத்தை நம்ம சொல்லணும்ன்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் சிரம் குவிவாருன்றாரு. சிரத்தை எப்படி குவிப்பீங்க? கரம் இருக்கு, கரத்தை குவிக்கிறீங்க, சிரன்றது ஒண்ணுதானே இருக்கு, அது எப்படி குவிப்பீங்க?
யாரும் வேணா காமிக்கலாம். ஆமா ஆமா,
குவிக்க முடியும்? அது யோகத்துலதான் குவிக்க முடியும், குருவோடைய அனுகிரகத்துலதான் அதை குவிக்க முடியும்.
ஆமா,
சிரம் குவிவார் உள்மையிலும் உள்மையிலும் கோன் கழல்கள் வெல்க அப்படிம்பார். எவ்வளவு பெரிய விஷயம் பேசியிருக்காரு பாருங்க.
பெரிய விஷயம்.
எவ்வளவு ஆழ்ந்து ஆழ்ந்து அனுபவிச்சு அனுபவிச்சு அந்த ஒரு வார்த்தையை கொண்டு வந்து அழகா கொண்டு வந்து கொடுக்குறாரு மாணிக்க வாசகர்.
மூனை கொண்டாந்து ஒரே முட்டை நிறுத்தி காமிக்கிறது.
அப்ப இந்த சிரம் குவிகிறது தான் இந்த யோகம், சிரம் குவிவது தான் ஞானம். நாம உட்கார்ந்து பாடம் பண்ணும்போது நம்ம சிரத்தை தான் குவிக்கிறோம், கரத்தை குவிக்கிறது. ரெண்டு கரத்தை குவிச்சு கும்பிடுறது இல்லையா?
ஒன்பது சிறந்த.
இந்த முத்திரை பிடிச்சிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா,
இந்த முத்திரை கூட ஏன் பிடிக்கிறோம் அப்படின்னா, நீரும் காற்றும் நெருப்பும் சேரணும்ன்றதுக்காக.
சேர்ந்திருக்கணும். இறைவனும் மனிதன் சேர்ந்து இருக்கணும்.
ஆமா, இது சக்தி, இது சிவமாகவும் சக்தியாகவும் பாவிச்சு அந்த யோகத்துக்கு ரெண்டும் ஒண்ணு சேர்க்கிறோம் அப்படின்னு. இது யோக முத்திரை இது அப்படின்னு சொல்லி இது ரெண்டையும் இப்படி சேர்த்துக்கிறோம், அவ்வளவுதான். இது சேர்க்கறது எதுக்காகனா இந்த அடிப்படையா இதுக்காக தான் சேர்க்கிறது.
இறைவனை பிடிச்சாச்சு.
இந்த ரெண்டுல ரெண்டு விதமான நாடி இருக்குது. இதுல ஒரு நாடி இருக்கு, இதுல ஒரு நாடி இருக்குது. இந்த ரெண்டு நாடியும் சேர்க்கணும். இந்த ரெண்டு நாடி ஒன்னாயிடுச்சுன்னா இடைகளை பிங்களை நாடி ரெண்டு ஒன்னாக்கணும்.
சரி, சூரிய நாடிய மாறி
ஆமா, இடைகளை பிங்களையும் ரெண்டையும் ஒன்னாயிடுச்சுன்னா அது சுழுமுனைக்கு போகும்.
சுழுமுனைக்கு போய்
ரெண்டும் ஒன்னானா தான் போகும்.
சரிங்க.
இந்த அடிப்படைக்காக தான் அது ரெண்டையும் ஒண்ணு சேர்க்கிறோம்.
சேர்க்க சொன்னாங்க.
சக்தியும் சிவமும் சிவத்தையும் ஒண்ணு சேர்க்கிறோம்னு சொல்லிட்டு சக்தி சிவம்ன்றது இடைகளை பிங்களை தான் சக்தியும் சிவமும். அப்ப இது ரெண்டையும் ஒன்னா, ரெண்டு நாடி, இது ரெண்டு நாடி இதுல தான் ஓடுது, இந்த கையில ஓடுது.
ரெண்டும் சேர்ந்து சுழுமுனை மாறிட்டு
இது ரெண்டையும் சேர்த்து ஒன்னா பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா இதுதான் சயின்ஸு.
சுழுமுனை.
ஆனா இந்த சயின்ஸ் வந்து இது ஏன் இப்படி இப்படி வச்சு கும்பிடுறோன்றது பக்தர்களுக்கு தெரியாது. இதுவும் அந்த அடிப்படை தான். அவனை இப்படி இப்படின்னா அவனுக்கு பிடிக்க தெரியாது. ரெண்டும் சேர்த்து வச்சுட்டான்னா
இது ஒரு முத்திராங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க.
இது முத்திரை தான். இதுவா இது ஒரு முத்திரைங்கயா.
ஆமா
இப்படி வணங்குறது ஒரு முத்திரை தான். இது ஈஸியா இருக்கு இல்லையா? அது
ஆமா, இது பார்க்க ஃபேஷனாக போயிடுது, ஈஸியாக போயிடுது.
ஈஸியா இருக்கு இல்லையா? அது ஒண்ணு எந்த எந்த சாச்சாரம் அனுஷ்டானம் இதெல்லாம் தேவையில்லை.
ஆமா, ஆஹா, எல்லாருமே அப்படி பண்ணிக்கல.
முதுகு தண்டை நேரம் வைக்கணுங்க, கையை அப்படி நல்லா அப்படி வச்சுக்க, அதெல்லாம் தேவையில்லை. எப்படினாலும் வச்சுக்க, அப்படி வச்சுக்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இது வந்து கடவுளை வணங்குறதுக்கு மட்டும் இல்ல, ஒரு மனுஷனுக்கு மனுஷன் வணங்குறதுக்கு இதே முத்திரை தான்.
அவர் சந்தோஷத்தை காமிக்கிறது இல்லைங்க. வணக்கம்.
கடவுளை வணங்குறதுக்கு இந்த முத்திரை தான், மனுஷனுக்கு மனுஷன் வணங்குறதுக்கு இந்த முத்திரை தான்.
அதுதான், அதே முத்திரை தான்.
அப்ப மனுஷனுக்கு மனுஷன் ஏன் வணங்குறான்னா, மனுஷனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கான், எல்லா மனுஷனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கான் ஆன்றதுக்காக இதை வணங்குறது நம்ம கலாச்சாரத்துல
கடவுளுக்கு முத்திரையோடும் வணங்கிக்கிறோம், முழுமையாகவும் வணங்கிக்கிறோம்.
வணங்கிக்கிறோமா. இதுதானே இதுக்கு அடிப்படையான தேவை, அடிப்படை காரணமே தவிர வேற ஒண்ணும் இல்லை.
வேற ஒன்றும் இல்லை.
அப்ப நம்ம வணங்குறதுக்கு முறை இவ்வளவுதான். ஒரே விஷயம்தான், உருவ மையத்துல கவனம் வைக்கிறது, அவ்வளவுதான்.
அதுதான்.
சொல்லுங்கய்யா.